குருவே சரணம். 2025 பிறக்க போகுது. இந்த 2025ஆம் ஆண்டு அனைவரும் உடல் ஆரோக்கியம் பெற்று பேர் புகழ் பெற்று நல்ல முன்னேற்றத்தோடு வாழ யாம் இறைவனை பிரார்த்திக்கிறேன். குருவே சரணம். நிறைய பேர் ஜோதிடர்கள், ஆன்மீக சொந்தக்காரர்கள் எல்லாம் 10 பேர் அப்படி சுற்றி உக்காந்துட்டு இந்த ராசிக்கு இது நடக்க போகுது, அந்த ராசிக்கு அது நடக்க போகுதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் ஒரே ராசிக்கு 10 பேருமே பலன் சொல்லுவாங்க. ஆனால் 10 விதமாக சொல்லுவாங்க. அது ஒத்தே போகாது. இதை நீங்கள் தெரியாமல் அதை அப்படியே யூடியூப்பில் பார்த்துட்டு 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 டிவியில் பார்த்துட்டு அழுந்துட்டு உட்காந்துருக்க வேண்டியதுதான். இது தேவையில்லாத உங்களுக்கு. உங்களுக்கு ஜாதகத்தில் ஏதேனும் சந்தேகமா இல்லை உங்களுக்கு 25ல் என்ன நடக்க வேண்டும்னா நீங்கள் உங்கள் பிறந்த ஜாதகத்தை கொண்டு போய் கொடுத்து பார்த்துக்குங்க. சரியா? அப்படி ரவுண்டாக உட்காந்துன்னு சொல்லக்கூடியது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கருத்து கணிப்பு, இப்படி இருக்கும் இப்படி இருக்காது அப்படின்ற ஒரு கருத்து கணிப்பு. இதை நீங்கள் பார்த்துட்டு இதில் அமோகமாக இருக்கு, கோடி கோடியாக கொட்ட போகுது, இதில் வேற இந்த 3 ஜாதகர்கள் கோடீஸ்வரர்கள் இப்படி வேற எழுதி அனுப்புவாங்க. இந்த 3 ஜாதகர்கள் இதை செய்தால் நன்மையாக வாழ்வார்கள், இந்த 5 ஜாதகர்கள் பிச்சைக்காரராக ஆகும். இதெல்லாம் தேவையில்லாத ஒரு பதிவு, மக்களை குழப்பும் பதிவு. ஏண்டா மக்களை குழப்புறீங்க? எதுக்கு மக்களை குழப்புறீங்க? மக்கள் மக்களாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை குழப்பம் என்ற ஒரு கதவு அதை போட்டு ஏன் அடைக்கிறீங்க? ஜாதகம் பார்த்துதான் ஆதியில் வாழ்ந்தார்களா? அருமையா உங்களுக்கு ஜாதகத்தில் ஏதாவது குழப்பம் இருந்தால், உங்களுக்குள்ள ஏதாவது நம்ம நல்லது நடக்கலை, ஏதோ ஒரு மாதிரி போகுது அப்படின்னா பக்கத்தில் உள்ள ஜாதகர் நல்லா சொல்லக்கூடியவங்க கிட்ட உங்கள் ஜாதகத்தை, பிறந்த ஜாதகத்தை எடுத்துகிட்டு போய் பார்த்துக்குங்க, தெளிவு கிடைக்கும். சரியா? நீங்கள் ஜாதகம் அதிகமாக இப்போ ஆயிட்டாங்க, ஜாதகக்காரர்கள் அதிகமாக ஆயிட்டாங்க. அவங்களுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல, என்ன செய்யறதுன்னு புரியல அவங்களுக்கு. அதனால் இது மாதிரி யூடியூப்பில் போட்டு அவங்களுக்கான பலனை சொன்னால் அதில் ஃபோன் நம்பரை கீழே கொடுத்தா அதில் ஒரு 150 ஜாதகங்கள் வரும் இல்லையா? அதுக்காக அது விளம்பரத்துக்காக கொடுக்கக்கூடியது. இதனால் என்னங்கய்யா நீங்கள் இப்படி சொல்லலாமா, நீங்களும் ஜாதகம் பார்க்குறீங்கன்னா அதில் எந்த தவறும் கிடையாது. ஏன்னா மக்கள் இன்னைக்கு வீடியோவிலேயே தலைமுழுகிட்டாங்க, அப்படியே உள்ளே தூந்துட்டாங்க. நிறைய பேர் நான் பார்த்துருக்கிறேன், எனக்கு ஃபோன் பண்ணுறாங்க, ஐயா எங்களுக்கு கருத்து கணிப்பில் இப்படி சொல்லியிருக்காங்க, எங்கள் ஜாதகத்தில் எங்கள் ராசிக்கு இப்படி இருக்குதுன்னு சொல்கிறாங்க, நல்லா இருக்குமா?
நீ எதை நினைக்கின்றாயோ அதுவே உனக்கு நடக்கும். நீ நினைச்சுக்கோ, நான் நல்லவன், நல்லவனாக இருப்பேன், நல்ல முன்னேற்றத்தை அடைப்பேன், ஓ ஓன்னு வருவேன், நீ நினை, சத்தியமா நடக்கும். இங்கிருந்து ஒரு ஊருக்கு போகணும்னா போகணும் போகணும் போகணும்னா அடுத்த நிமிஷம் நீ எழுந்து போயிருவ. சரியா? ஓடு, உழை, உழைப்பை எவனாலும் தடுக்க இயலாது. <laughs> உழைப்ப எவனாலையும் தடுக்க முடியாது, எந்த நாயாலையும் தடுக்க முடியாது உழைப்ப. அது இறைவனாக இருந்தாலும் சரி. உழைச்சி கொண்டே இருப்பவனுக்கு உடல் கூட சரியில்லாம ஆகாது. அப்படியே உடம்பு சரியில்லாத அவன் எழுந்து ஓடிடுவான் உழைக்கிறதுக்கு. அப்ப அது என்ன ஆகும்? அந்த நோய், அந்த கணமே அவனை விட்டு ஓடி போயிடும். உழை, உழைச்சி கொண்டே இரு, கடைசி வரைக்கும் உழை. உழைப்பு தான் உனக்கு மிகப்பெரிய சொத்து. உன்னுடைய தொழில் உனக்கு முதல் மனைவி ஆகட்டும், பிறகுதான் மற்றவர்கள் எல்லாம். காரணம் யார் தெரியுமா? மற்றவர்கள்லாம் ஒட்டிட்டு வர்றவங்க. அது மனைவியானாலும் சரி, நம்மளுடைய குழந்தைகளானாலும் சரி, உங்ககிட்ட இருக்கிற வரைக்கும் தான்டா எல்லாமே, மற்றது எல்லாம் சும்மாடா. அதனால நான் என்ன சொல்றேன்னா, உன்னை நம்பிதான் நீ இருக்க வேண்டும். அப்துல் கலாம் என்ன சொல்லியிருக்கிறார்? கை இருப்பவனுக்கு கைரேகை, கையே இல்லாதவனுக்கு <laughs> சிந்தித்து வாழுங்கள், சிந்தனையோடு வாழுங்கள், உங்கள் சிந்திப்பை சிதறவிடாமல் நல்ல முறையில் வாழுங்கள். எப்போதும் நல்லவனுக்கு கடவுள் கூடவே இருப்பார், அதை மறந்துடாத. கடவுள் என்னும் பரம்பொருள் <laughs> எல்லோருக்கும் சொந்தமானது. அப்படியே மனசை தளர விடாதீங்க. ராசி ராசி ராசின்னு பார்த்து மயங்கிறாதீங்க. உழைப்பு ஒன்றே உச்சத்துக்கு கொண்டு போகும். நிறைய பேர் கேட்கலாம், ஐயா நான் நிறைய உழைச்சேன் ஆனால் எனக்கு ஒட்டலன்னு. உன்னுடைய செலவை நீ எடுத்துப்பார். நீ தேவையில்லாத எதெல்லாம் செலவு செய்கிற அதை கணக்கு போட்டு நிறுத்து மகனே. உன் வாழ்வு மிக உச்சத்துக்கு அடைவாய். அனைத்து பலன்களும் நல்லதாகவே அமையும் 2025. கவலைப்படாதீங்க. அங்கங்க நலமோடு வாழ இல்லாதவர்களுக்கு இருப்பதை கொஞ்சம் கொடுத்து வாழுங்கள். நல்ல வாழ்க்கை அமைய நான் இறைவனை தினமும் பிரார்த்திக்கிறேன். குருவே சரணம். 12 ராசிக்கும் சாதாரணமாக எப்படி இருக்குன்றதை நான் அடுத்த பதிவில் போடுறேன். கவலைப்படாதீங்க. எல்லோரும் ஜோதி போல் பிரகாசமாக மேல் நோக்கி வாழ இறைவனை வேண்டுகிறேன். குருவே சரணம்.